காலையில் எழுந்ததும் என்ன பண்ணணும்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. என்னென்னா, நைட்டு தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அதிகம். நைட்டு நாளைக்கு என்ன வேலை செய்ய போகிறீங்கிறத திட்டமிடுதல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். இதை எழுதி வச்சுட்டு தான் நீங்கள் நைட்டு தூங்க போகணும். காலையில் அதற்கான வேலையை செய்யணும். இது நீங்கள் ரெடி ஆனதுக்கு அப்புறம் தூங்கி எழுந்த உடனே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும் நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, இதில் யார் முகத்தில் முழிச்சா நமக்கு நல்லது அது உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு விஷயம் வேணும், அதாவது எனக்கு பணம் வேணும்னா ஒருத்தருக்கு முகத்தில் முழிப்பேன், காரியம் சக்சஸ் ஆகணும்னா என் பையன் முகத்தில் முழிப்பேன். நான் யாரையாவது திட்டணும் பிடிக்கணும், இன்னைக்கு நான் இந்த வேலையை முடிச்சு வேலையை வாங்கணும் அப்படின்னா என் மனைவி முகத்தில் முழிப்பேன். ஏன்னா அந்த கேரக்டர் என்கிட்ட இல்லை, என் மனைவி கிட்ட தான் இருக்குது. ஸோ அப்படின்னா நான் யாரை முதல்ல பார்க்குறேனோ அவங்க கேரக்டர் அப்படியே உள்ள இழுக்கிறேன் அப்படின்னு பொருள். இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி kelakkiyar ஃபோட்டோவை மேலே பெருசாக செஞ்சு மாட்டிருக்கேன். தூங்கி எந்திரிச்ச உடனேயுமே கண்ணை தேய்ச்சிட்டு முதல்ல ஐயா முகத்துல தான் முழிப்பேன். இது ஒன்று. அதுக்கு அடுத்து ஐயாவுக்கு பிறகு நான் எந்த மனிதர்களை பார்க்க போறேன், நீங்க என்னதான் திட்டமிட்டாலும் உங்களை யார் எழுப்புறாங்களோ அவங்க முகத்துல முழிச்சிருவீங்க. ஸோ அதனால யாருமே உங்களை எழுப்பக்கூடாது. அலாரமும் மைல்டு அலாரமாக வைக்கணும். அதன் பிறகுதான் நீங்கள் எந்திரிக்கணும். எந்திரிக்கும் போது ஹரிபரியில் எந்திரிக்கக்கூடாது, திடுக்குன்னு முழிக்கக்கூடாது. எந்திரிச்ச உடனே முதல்ல உங்களுக்கு தூக்கம் களையணும். அதன் பிறகு ஓகே விடிஞ்சிட்டோம், இப்போ யார் முகத்தில் முழிக்கிறா அப்படின்னு லைட்டாக அப்படியே தொட்டு பார்த்து பக்கத்தில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க முகத்தில் முழிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. இஸ்லாமியர்களை பார்த்துருக்கீங்களா, இப்படி தலைகீழாக இப்படி குமிஞ்சு ஒரு நமாஸ் பண்ணுவாங்க, அது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் அப்படி கீழே குமிஞ்சிங்கன்னா இந்த முதுகுத்தண்டிலிருந்து மொத்த ரத்த ஓட்டமும் மூளைக்கு பாயும், உடனேமே மூளை வந்து விழிப்பு நிலைக்கு வந்துடும். நான் எந்திரிச்ச உடனேமே அப்படி வஜ்ராசனத்தில் உட்காருவேன். வஜ்ராசனத்தில் உட்காந்து தான் கண்ணை தேய்ச்சி ஐயாவை பார்ப்பேன், திரும்ப உள்ளங்கை பார்ப்போம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு 30 செகண்ட் அப்படி படுத்திருப்பேன். மொத்த பிளட் சர்க்குலேஷனும் மூளைக்கு பாஞ்சிரும், மூளை வந்து விழிப்பு நிலைக்கு வந்துடும். என்னை எழுப்புனீங்கனாலே இயல்பாக இப்போ எப்படி இருக்கணும் அதே ஸ்டேஜில் இருப்பேன். என்னோட ப்ளஸ்ஸும் தான், என்னோட மைனஸும் தான். ஏன்னா எனக்கு தூக்கம் வந்து தூங்குறேன் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா, எனக்கு வந்து அப்படி கிடையாது. இப்போ நான் தூங்கணும் அப்படின்னா போய் படுத்து இப்படி படுத்தேன்னா தூங்கிடுவேன். அதே மாதிரி எழுப்பி விட்டீங்கன்னா எந்திரிச்சு உட்காந்து நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இது எனக்கு அந்த தூக்க கலக்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஸ்டேஜே இல்லை. அது என்னன்னா என்னுடைய வேலை பளு காரணமாக நான் அப்படி ஆயிட்டேன். ஓகே, இப்போ இதே மாதிரி நீங்கள் இந்த நமாஸ் மாதிரி கீழே குமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி எந்திரிச்சோடனே ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும், அது ரொம்ப நல்லது. அது உங்கள் வயிறுக்கு அல்சர் பிரச்சனை எதுவுமே வராமல் பார்க்கும். ரெண்டாவது, நீங்கள் காலை கடன்களாக கிடைக்கிறீங்களே, இது ரொம்ப முக்கியம். வேலை பிஸி, இதுக்கும் இந்த உடலுக்கும் நீங்கள் தீமைப்படுத்தக்கூடாது. இந்த உடலுக்கான வேலைகளை நீங்கள் சரி வர செஞ்சிடணும்.
நல்ல நறுமணமிக்க சோப்பில் தான் நீங்கள் குளிக்கணும். அது ஷாம்பு எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டுமே காலையில் ஃபஸ்ட் மார்னிங் யூஸ் பண்ணுங்கள். பிடிக்காது இந்த சோப்பில் போய் குளிக்கணுமா, இந்த பேஸ்ட்டு தான் இருக்குதா அப்படி வேணாம். அப்பா உள்ளே போனாலே பாத்ரூம் வந்து எப்போதுமே நீட்டாக இருக்கணும். உங்கள் பிரெயின் வந்து சந்தோஷப்படணும் காலையில். அதுக்கப்புறம் அது நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னாலே வரட்டும் பார்த்துக்கலாம். அந்த இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் என்றைக்குமே தைரியமாக இருக்கிறதுக்கு நறுமணமிக்க பொருட்கள் பாத்ரூமில் வச்சுருங்க. அது சனி பகவானை வெளியே துரத்திடும். பாத்ரூம் நீட்டாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. தலைக்கு ஒரு 10 மக்கு தண்ணியாவது நீங்கள் ஊற்றணும். குளிச்சு முடிச்சுட்டு ஃபைனல் டச்சு அள்ளி அள்ளி நீங்கள் தலைக்கு வந்து 10 மக்கு தண்ணி ஊற்றுங்க, உச்சி குளிர்ந்துடும். அதன் பிறகு துணியால் துவட்டவே கூடாது. நீங்கள் துவட்ட வேண்டிய ஒரே பகுதி முதுகு மட்டும்தான். மற்றபடி பாடியில் இருக்கிற எதையுமே நீங்கள் துணியால் துவட்டவே கூடாது. தலையை மட்டும் துவட்டணும், சளி பிடிச்சிக்கும். தலையை துவட்டிட்டு முதுகை தொடச்சிட்டு வந்துடணும். நீங்கள் வெள்ளைக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டர்க்கி டவல் வச்சுருப்பாங்க. நம்ம ஆளுங்க காட்டன் டவல் வச்சுருப்போம். டர்க்கி டவல் துடைக்காது, காட்டன் டவல் தான் துடைக்கும். அதுதான் மீனிங்கே, துடைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுங்கிறது குளிர்வித்தல்ங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து தான் மருவி வந்துச்சு. அப்போ இந்த உடம்பு ஹீட், நான் தூங்கினேன், தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பாடி வந்து ஹீட் ஆயிடுச்சு. இந்த ஹீட்டான பாடி இப்போ நான் நார்மல் டெம்பரேச்சர் கொண்டு வரக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் குளிர்வித்தல். அதுக்கு தான் இதுக்கு மேலே நான் தண்ணியை ஊற்றினேன். தண்ணியை ஊற்றினப்ப இது என்னவா இருந்துச்சு? கூலிங்காக இருந்துச்சு. உடனேயுமே இதை தொடச்சிட்டோன்னா உடனேயுமே இது என்ன பண்ணும்? ஹீட்டை ஜாஸ்தி பண்ணும். அதுக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த பாடி ஹீட்லேயே அந்த வெட்டு எல்லாமே காணாமல் போயிடும். இப்படி ஆச்சுன்னா உங்கள் ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும். உண்மையாலுமே நீங்கள் வர வரன்னு போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ட்ரை ஸ்கின் ஆயிரும் உங்களுக்கு. எனக்கு வந்து ட்ரை ஸ்கின்னே இருக்காது, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு காரணம் இந்த தண்ணி அதுவாகவே இந்த உடம்பு இஞ்சும். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை ஃபாலோ பண்ணுங்க. 10 நாள் ட்ரபிள் பண்ணும், 11வது நாள் இதுக்கு உங்கள் உடம்பு பழகிரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனேயும் நீங்கள் மந்திரம் சொல்லணும், கடவுள் நமஸ்காரம் பண்ணணும், நல்லவங்க முகத்தில் முழிக்கணும், சரியான திட்டமிடுதல் எழுதி வச்சிருக்கணும். அந்த திட்டமிடுதலுக்கான வேலையை நீங்கள் ஆஃபீஸில் போய் செய்யணும். காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள வேலையை 11 மணிக்குள்ளே செஞ்சிடணும். அதாவது 1 மணிக்கு வரைக்கும் நமக்கு லஞ்ச் டைம் இருக்கு இல்லையா, அந்த வேலையை 11 மணிக்குள்ளே செஞ்சிடணும். மிச்சம் இருக்கிற 11 to 12க்குள்ள மதியானத்துக்கு மேலே நீங்கள் என்ன வேலை ஆஃபீஸில் செய்ய போறீங்களோ அதற்கான பணிகளை அந்த கேப்பில் செஞ்சு வச்சிடணும். இப்படி நீங்கள் திட்டமிட்டு உங்கள் பணிகளை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதை தாண்டி தான் எல்லாருக்குமே jothidam, இந்த பிரேஸ்லெட்டு, ரசமணி, ருத்ராட்சம், கடவுள், திருநீர், கடவுள் எல்லாமே. உங்களுக்கு திட்டமிடுதல் இல்லாமல் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் உங்ககிட்ட எப்படி கடவுள் வந்து பணம் கொடுப்பான்? வேலை செஞ்சால் பணம் கொடுப்பான். கடவுளை போட்டு நான் பாடிக்கிட்டே இருந்துட்டு இப்போ காசு வேணும்னு கேட்டால் எப்படி கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். உழைப்புக்கு தான் நீங்கள் ஊதியம். அப்போ உங்கள் உழைப்பு, நேர்மை, திட்டமிடுதல் இது கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.